Akilam News சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். குரங்கம்மை நோய் தொற்றை சர்வதேச சுகாதார நெருக்கடியாக உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்குது. எம்பாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற குரங்கம்மை கொடிய நோய் தொற்று வகையைச் சேர்ந்தது. இது முதல்ல காங்கோ நாட்டுல வேகமாக பரவிந்தால 450 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. தற்போது இந்த நோய் தொற்று மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவில சில பகுதிகளில் பரவிட்டு வருது. இந்த வைரஸ் இந்த புதிய வகை திரிபுகள் மக்கள் மத்தியில பரவுற வேகம் அதிகரிச்சு இருக்கிறதால இறப்பு விகிதமும் அதிகரிச்சு இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஆப்பிரிக்கா நாடு மட்டும் இல்லாம அதை தாண்டி இந்த நோய் பரவுறதுக்கான சாத்தியம் இருக்கிறது மிக கவலை அளிக்கிறதாகவும் உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ரோஸ் அதோனம் கெப்ரேஸ் கூறியிருக்காரு. நோய் தொற்று பரவுறதை தவிர்த்து உயிர்களை காப்பாற்றுறதுக்கு உலக நாடுகள் ஒருங்கிணைந்த செயற்பாடு அவசியம் அப்படின்றும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த நோய் தொற்றால பாதிக்கப்பட்ட 100 பேர்ல 4 நபர்கள் உயிரிழக்கும் அளவிற்கு இது மிகவும் ஆபத்தாக உள்ளது. எம்பாக்ஸ் வைரஸ்ல கிளேட் 1, கிளேட் 2 என 2 வகைகள் இருக்கு. கடந்த 2022ஆம் ஆண்டு குரங்கம்மை பரவியதால அறிவிக்கப்பட்ட போது சுகாதார நெருக்கடியானது கிளேட் 2 வகை வைரஸால ஏற்பட்டுச்சு. ஆனா இந்த முறை அதைவிட மிகவும் ஆபத்தான கிளேட் 1 வைரஸ் பரவி வருது. இது இதற்கு முன்பு நோய் தொற்று பரவுகிறத காட்டிலும் 10% வரை அதிக நோயாளிகளின் உயிரிழப்புக்கு காரணமாயிருக்குது. கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த வைரஸில் நடந்த மாறுபாட்டால கிளேட் 1b என்ற புதிய வைரஸ் திரிபு உருவாச்சு. இந்த புதிய மாறுபட்ட வைரஸ் இன்னும் அதிக ஆபத்தானது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டின் தொடக்கத்துல இருந்து காங்கோ நாட்டில் சுமார் 13,700க்கு மேற்பட்ட மக்களுக்கு குரங்கம்மை பாதிப்பு ஏற்பட்டு அதில் குறைந்தது 450 பேர் உயிரிழந்திருக்காங்க. புருண்டி, மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, கென்யா, ருவாண்டா உள்ளிட்ட பிற ஆப்பிரிக்க நாடுகள்லையும் இந்த நோய் தொற்று பாதிப்பு கண்டறியப்பட்டிருக்குது. இந்த நோய் தொற்று பொதுவாக சுகாதார நெருக்கடியாக உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்குது. இந்த முடிவு இந்த நோயை சரி செய்ய தேவையான ஆராய்ச்சி, நிதியுதவி மற்றும் சர்வதேச பொது சுகாதாரம் சார்ந்த நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்துவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. உலக சுகாதார நிறுவனத்தின் இந்த அறிவிப்பு குறித்து சிலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. அதுல இந்த அறிவிப்பு ஒரு வலுவான குறிப்பாக இருக்கிறதா welcome அறக்கட்டளையைச் சேர்ந்த டாக்டர் யோசி கோல்டிங் கூறியிருக்காரு. இது இந்த நெருக்கடியின் தீவிரத்தை உணர்த்துறதாகவும் எமோரி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் போகுமா டைச்சானி கூறியிருக்காரு.
இந்த குரங்கம்மை வைரஸ் ஆரம்பகட்ட அறிகுறிகளா காய்ச்சல், தலைவலி, வீக்கம், முதுகுவலி, தசைவலி ஆகியன இருக்கும். காய்ச்சல் நின்றவுடன் தடிப்புகள் தோன்றலாம். பெரும்பாலும் முகத்தில் இது தொடங்கி பின்னர் உடல்ல மற்ற பகுதிகளுக்கு பரவும். பொதுவா உள்ளங்கை, பாதம் வரை பரவும். அதிகப்படியான அரிப்பு அல்லது வலியுடன் கூடிய இந்த தடிப்புகள் பல்வேறு நிலைகளில் கடந்து இறுதியா பொறுக்குகளாக மாறும். அவை விழுந்த பின்னாடி அவை இருந்த இடத்துல வடுக்கள் தோன்றும். இந்த தொற்று பொதுவா 14 முதல் 21 நாட்கள் வரை நீடித்த பின்பு தானே மறைஞ்சிடும். தீவிரமான தொற்றுக்கள்ல காயங்கள் உடல் முழுவதும் தோன்றும். குறிப்பா வாய், கண்கள் மற்றும் பிறப்புறுப்புகளை அவை தாக்கலாம். குரங்கம்மை நோய் தொற்று உள்ள ஒருவரோடு நெருங்கி பழகினால் இது பரவும். அதாவது இந்த நோய் தொற்று பாதிக்கப்பட்ட ஒருவருடன் உடலுறவு கொள்வது, தோலோடு தோல் உரசுவது அல்லது அந்த நபருடன் நெருக்கமாக பேசுவது, சுவாசிப்பது ஆகிய செயல்களின் மூலம் இந்த நோய் தொற்று பரவலாம். தோலில் இருக்கும் பிளவுகள், சுவாச குழாய் அல்லது கண்கள், மூக்கு, வாய் வழியாக இந்த வைரஸ் உடலில் நுழையும். இந்த வைரஸ் படிந்திருக்கும் படுக்கை, ஆடைகள், துண்டுகள் போன்ற பொருட்களை தொடுறது மூலமாகவும் இந்த நோய் பரவும். இந்த வைரஸ் பரவும் மற்றும் ஒரு வழி குரங்குகள், எலிகள், அணில் போன்ற இந்த வைரஸால பாதிக்கப்பட்ட விலங்குகளுடன் நெருங்கி பழகிறது. 2022 இந்த தொற்று உலகளாவிய அளவில் பரவிய போது அது பெரும்பாலும் பாலியல் உறவு மூலம் பரவிச்சு. காங்கோ ஜனநாயக குடியரசின் தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த தொற்று நோய் பரவல் பாலியல் தொடர்பு மூலம் உண்டாகி இருக்கிறது. ஆனா இது மற்ற சமூகங்களையும் கண்டறியப்பட்டிருக்குது.